அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியக்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார்பூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழைத்து காப்பான் ஓம் சுதர்சனாயத் வித்மிகே மா ஜாலாயத் மிகே தன்ன சக்கர பிரச்சோத்யா ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சிவசங்கர யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ரயா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நா நாலு முதல் பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வா வார ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே தனுசு ராசி காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது குரு பகவான் ஆறாம் இடத்தில் ரிஷபத்தில் இருக்கிறார் மூலம் பூராடம் உத்ராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது இந்த தனுசு ராசிக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை போகிறது நல்ல பலனை வழங்குமா இல்லை சுமாரான பலனை வழங்குமா ஏன் கேட்டால் இந்த குரு இது வரைக்கும் அஞ்சில் இருந்த குரு இப்போ ஆறுக்கு போயிட்டார்னு ரொம்ப வருத்தத்தில் இருக்கீங்க குருவுக்கு ஸ்தான பலம் இல்லைதான் இருந்தாலும் பார்வை பலம் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம் குரு பாருங்க பத்தாம் இடத்தை பார்க்க போது ரெண்டாம் இடத்தை பார்க்க போகுது அதை விட ஒரு சிறப்பு ஒரு கொடுப்புன வேறு என்னங்க வேணும் சனி மூணாம் இடத்துல உபஜயஸ்தானத்தில் இருக்கார் நாலில் ராகு சில ப்ளஸ்ஸும் இருக்குது இருக்கு இருக்குது அஞ்சுக்குடிய செவ்வாய் அஞ்சில் ஆட்சி போயிடும் கூடிய புதன் ஏழில் ஆட்சி போயிடும் இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக சிறப்பாக இருப்பதால் இந்த தனூர் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் நல்லா இருக்குமா அப்படின்னா சூப்பராக இருக்க போதுங்க நினச்சதை சாதிக்க முடியும் அதுவும் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக பெரிய லெவலில் சாதிப்பீங்க சம்பாத்தியம் என்பது சிறப்பாக இருக்கும் இருக்கும் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள் குடும்பத்தில் இந்த ரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் குதூகலம் ஏற்படும் உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும் அதாவது ஆசிரியர் பெருமக்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் சொற்பொழிவாளர்கள் வழக்கறிஞர்கள் ஜோதிட அறிஞர்கள் மேடை பேச்சாளர்கள் இதுபோன்ற வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி நல்லது நடக்கக்கூடிய ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம் பாருங்கள் இந்த குரு பகவான் பத்தாம் இடத்தை பார்த்துட்ருக்கார் இருக்கார் பத்தில் கேது இருந்தது இது நாள் வரைக்கும் நம்ம என்ன சொன்னோம் பத்தில் கேது இருக்கிறதால இருக்கிற இடத்த சுருக்குவார் தொழிலில் வந்து நீங்கள் பெருசாக இன்வெஸ்ட் பண்ணாதீங்க இருக்கிறத வச்சு அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் இப்போ குரு பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்தை பார்க்கிறார் அப்போ பத்தாம் இடம் விடுகிறது குரு இது காம்பினேஷன் ஆகிடுது குரு இது காம்பினேஷன் கோடீஸ்வர யோகம் குபேர சம்பத்து அது மட்டும் இல்லை ஞா ஞான மார்க்கம் அதாவது ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும் ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும் கோயில் குளங்களுக்கு போவீங்க தான தர்மங்கள் செய்வீர்கள் நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம் இந்த பத்தாம் இடத்தை குரு பார்க்கறதால இந்த தொழில் சொந்தமாக தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களும் நம்பி கடனை வாங்கி தொழிலில் போடுங்க அது சொந்த தொ தொழிலில் நிச்சயமாக போடலாம் அதாவது வங்கிகளின் மூலமாக அரசின் மூலமாகவோ தனியார் துறை மூலமாகவோ கடன் உதவிகளை பெற்று தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னால் எந்த அளவுக்கு இன்புட்டு இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும் பத்தாம் இடம் மேன்மை தரக்கூடிய ஒரு இடம் தொழிலில் மேன்மை உத்தியோக மேன்மை கண்டிப்பாக ஏற்படும் உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு அரசு உத்தியோகம் தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் தேவையான இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போகிறது இப்படி எல்லா நிலைகளிலும் உங்களுக்கு ஒரு மேன்மையான ஒரு வாரமாக இது இருக்க போகிறது படித்து முடித்த இளைஞர்கள் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துக்கங்க ஒரு ஜோசியர் ஆகிட்ட அணுகி நீங்கள் தொழில் பண்ணால் சிறப்பாக இருக்குமா இல்லை உத்தியோகம் பார்த்தா சிறப்பாக இருக்குமா அப்போது நீங்கள் வந்து தொழில் பண்ண சிறப்பாக இருக்குன்னா தொழிலை ஆரம்பித்தால் நல்ல சூடுபிடிச்சு நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க சந்தோஷத்தை பார்க்க போகிறீங்க உத்தியோகம் அப்படின்னும் பொழுது உத்தியோகம் பண்ணால் நல்லா இருக்குன்னு சொன்னால் நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டில் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த டிபார்ட்மெண்ட்லேயே வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்போது படித்து முடித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் வேலை ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் பதவி உயர்வு ஊதிய உயர்வு அதிகாரிகள் கிட்ட தொல்லை கூட வேலை பார்க்குறவங்ககிட்ட பிரச்சனை இருந்தது இப்போ இதெல்லாம் சரியாகி சந்தோஷமாக இருக்கக்கூடிய சூழல் நிர்வாகத்தில் நல்ல பேர் கிடைக்கும் உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கி கௌரவிப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம் அப்போ பத்தாம் இடம் சிறப்பாக இருக்குன்னா ரெண்டாம் இடம் பணம் வந்து தானே ஆகணும் வருமானம் வந்து தானே ஆகணும் அப்போ நல்ல வருமானம் வரும் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வங்கி கணக்கு உயரும் பேங்க் பேலன்ஸ் உயரும் குடும்பத்தில் பணம் வந்தால் பத்தும் வந்துடுங்க சந்தோஷம் தானாக வந்துடும் அப்போ குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் குதூகலம் ஏற்படும் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள் வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு நீங்கள் சென்று விட்டு வர முடியும் அது மட்டுமல்ல உங்களுக்கு இந்த மூலாமிடம் இடம் சனி பகவான் இருக்கார் உபஜெயஸ்தானம் இது நாள் வரைக்கும் சனி பகவான் உங்களுக்கு எடுத்தார் ஆனால் இப்போ அவர் கொடுக்குற ஸ்டேஜில் இருக்கிறார் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சி சக்சஸ் ஆகும் ஆனால் இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் இந்த நாலில் ராகு என்ன மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடலாம் வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும் சவாரி கிடைக்கிறவாரி கிடைக்கும் பாதியில் நின்று போய் பழுதாக கூடிய ஒரு நிலை ஏற்படும் இதெல்லாம் மைனஸ் ஆனால் ப்ளஸ்ஸுன்னு பொழுது வீடு வாங்கணும் மனை வாங்கணும் தோட்டம் வாங்கணும் வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்கணும்னு நினச்சா அது ஒரு கோடி ரூபாய்க்கு கொண்டு போய் நீ கழிப்பாட்டோம் அதனால் உங்கள் எஸ்டிமேட்டை எந்த அளவுக்கு கம்மி பண்ணிக்கணுமோ அளவுக்கு கம்மி பண்ணிக்கிங்க ஏன்னா பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவார் ராகு அதனால் உங்கள் தகுதிக்கு மீறி ஆசைப்படாதீங்க உங்கள் அதாவது ஏன்னா வாங்கிடலாம் வாங்கிட்டால் கடனை ரீபே பண்ணணுமில்ல அதுதான கஷ்டம் இஎம்ஐ கட்டணும்ல மற்றபடி உங்களுக்கு பலு உங்களால் எவ்வளோ சுமக்க முடியுமோ பலுவை அதை மாத்திரம் நீங்கள் கடனை கடலாக பெற்று நீங்கள் வீடு வாசல் வாங்கலாம் கட்டலாம் மற்றபடி இந்த நாளில் ராக இருக்கிறது இந்த பிள்ளைகளுடைய கல்வி வெளிநாட்டு கல்வி ரொம்ப சிறப்பாக இருக்கும் தாராளமாக போகலாம் நல்ல உயர்கல்விக்கு கூட வெளிநாட்டுக்கு அனுப்பலாம் எந்த குறையும் கிடையாது இந்த அஞ்சில் செவ்வாய் இருக்கார் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி நல்ல நிலையில் இருந்தாலும் சனி பார்வையில் இருக்கார் அப்போ பூர்வீக சொத்தில் ஏதாவது லிட்டிகேஷன் பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்குது எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள் பூர்வீகத்தில் யாராவது உங்கள் பா சொத்துவத்துக்கு ஆட்டையை போடுறதுக்கு இது வரைக்கும் இடங்குது அது வரைக்கும் எங்களுக்கு மனம் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதனால் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் ரிஷிகள் முனிகள் குருமானுடைய ஆசீர்வாதம் பெற்று சொல்லுங்கள் அஞ்சாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம் ஆறாம் இடமாக வருவதால் பிள்ளைகள் படித்த பிள்ளைகள் வேலைக்கு போ போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது வேலை வாய்ப்பு பெற்று சம்பாத்தியம் பெறக்கூடிய ஒரு நிலை அது குடும்பத்துக்கு தரக்கூடிய ஒரு நிலையும் இருக்குது இப்போ பிள்ளைகளுடைய வருமானம் உங்களுக்கு தேடி வரும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் வரா கடன்கள் வசூலாகும் இன்சூரன்ஸ் க்ளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம் வாரிசை இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும் வெளிநாடு போகணும்னு நடிகணும் தாராளமாக போகலாம் உயர்கல்விக்காக போனாலும் சரி உத்தியோகத்துக்கு போனாலும் சரி இல்லை சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி கண்டிப்பாக சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் கலைத்துறை சினிமாத்துறை துறை மற்றபடி நிதித்துறை நீதித்துறை அரசு வங்கி அரசு கருவூலம் மற்றபடி நகை வியாபாரம் துணி வியாபாரம் நகை உற்பத்தியாளர்கள் துணி உற்பத்தியாளர்கள் இவங்களுக்கெல்லாம் கூட சிறப்பான காலகட்டம் ஒன்பதாம் இடத்தை சனி பார்ப்பதால் தந்தைக்கு ஏதாவது இடர்பாடுகள் வரலாம் எச்சரிக்கையோடு வந்துங்க மற்றபடி தொழில் ரெட்டிப்பு வருமானத்தை தேடித்தரப்போகிறது அதனால் வருமானம் வருது தொழில் நல்லா இருக்குது வருமானம் வருதுன்னா செலவு பண்ணி தானே ஆகணும் அப்போ பாருங்கள் உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார் செலவிடங்கள் ஏற்படும் அது சுப செலவாகத்தான் அமைய மற்றபடி இந்த தனுர் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் சூப்பராகவே இருக்குங்க ஆனால் பத்தாம் தேதி தேதி சந்திராஷ்டம நாட்கள் வருவதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க மற்றபடி குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா நீங்கள் வழங்க வேண்டிய தெய்வம் துர்கையை வழிபாடு செய்யுங்கள் மற்றபடி முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள் கந்தசஷ்டி கவசம் சொல்லுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும் இந்த வாரம் தனுர் ராசி அன்பர்களுக்கு சந்தோஷகரமான ஒரு வாரம்